அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Ramiz View channel. இன்றைக்கான வீடியோவில் நம்ம யூசுப் நபி அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி பார்க்க போகிறோம். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லப்பட்ட நபிமார்களுடைய வரலாறுலேயே யூசுப் நபி அவர்களுடைய வரலாறு தான் ரொம்ப அழகான வரலாறுனும் அவர் அழகில் மிக சிறந்தவர் அப்படின்னு குர்ஆனில் சொல்லியிருக்கான். எந்த அளவுக்கு அப்படின்னு நம்ம சொன்னோன்னா, அல்லாஹ் அழகை இரண்டு விதமாக பிரிக்கிறான். ஒன் ஒரு பகுதியை யூசுப் அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொடுத்துருக்கான். இன்னொன்று நம்ம அழகுன்னு சொல்லக்கூடிய எல்லா விஷயத்தையும் இன்னொரு பகுதியாக பிரிச்சிருக்கான். சுபஹானல்லாஹ். யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பிள்ளை தான் யூசுப் அலைஹி வஸல்லம் அவங்க. யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பன்னிரெண்டு குழந்தைகள். மூத்த மனைவி ரையா அவங்களுக்கு பிறந்த குழந்தைகள் பத்து. ராஹில் அப்படிங்கிற இரண்டாவது மனைவிக்கு பிறந்த குழந்தைகள் இரண்டு. இரண்டாவது மனைவியோட மூத்த பையன் தான் யூசுப் அலைஹி வஸல்லம் அவங்க. அவங்க தன்னோட இரண்டாவது குழந்தை பிறக்கும்போது இறந்து போயிடுறாங்க. தாய் இறந்துட்டனால யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவங்க யூசுப் அலைஹி வஸல்லம் அவங்க மேலே ரொம்ப அளவு கடந்த அன்பும் பாசமும் காட்டி வளர்க்குறாங்க. யூசுப் அலைஹி வஸல்லம் அவங்க மேலே தன்னுடைய தந்தை ரொம்ப பாசமாக இருக்கிறதுனால அந்த பத்து சகோதரர்களும் யூசுப் மேலே ரொம்ப வெறுப்பை வந்து காட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு நாள் யூசுப் நபி அவங்களுக்கு ஒரு கனவு வந்து வருது. அப்போ தன்னுடைய தந்தைக்கிட்ட ஓடி வந்து, தந்தையே, நான் ஒரு கனவு கண்டேன். அந்த கனவுல பதினோரு நட்சத்திரங்களையும் சந்திரனையும் சூரியனையும் எனக்கு சிரம் பணிவது போல் நான் கனவு கண்டேன் அப்படின்னு தன்னோட தந்தைக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்போது யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவங்க, நம்ம மகனுக்கு அல்லாஹ் ஏதோ சிறந்தது தரப்போகிறான் அப்படின்னு எண்ணி, இந்த கனவை பற்றி உன்னுடைய பத்து சகோதரர்கிட்டையும் நீ சொல்லாத, அதனால் உனக்கு ஏதாவது அவங்க தீங்கு செய்ய நேரிடும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அந்த சம்பவத்துக்கு அப்புறமா யூசுப் அலைஹி வஸல்லம் அவங்க மேலே இன்னும் அதிகமான பாசத்தை காமிக்க ஆரம்பிக்கிறாங்க. இது போல் யூசுப் நபி அவங்க மேலே தன்னுடைய தந்தை இன்னும் அதிகமான அன்பை காமிக்க காமிக்க அந்த பத்து சகோதரர்களுக்கும் யூசுப் மேலே ரொம்ப அதிகமான கோபமும் வெறுப்பும் அதிகமாகிக்கிட்டே போகுது. ஒரு நாள் அந்த பத்து சகோதரர்களும் சேர்ந்து ஒரு திட்டம் போடுறாங்க. நம்மளுடைய தந்தை நம்மளை விட யூசுப் மேலே தான் ரொம்ப அதிகமான பாசத்தோடு இருக்கார், இப்படி வந்து அவர் பாசம் காட்டிக்கிட்டே போனார் அப்படின்னா நம்ம மேலே இருக்கிற பாசம் குறைஞ்சிரும், அதனால நம்ம யூசுப் அலைஹி வஸல்லம் அவங்கள கொலை செஞ்சிடலாம், இல்லைன்னா எங்கேயாவது தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு திட்டம் போடுறாங்க. அந்த பத்து பேரில் ஒருத்தர் சொல்கிறாரு, வேண்டாம், நம்ம கொலை செய்ய வேண்டாம், நம்ம ஏதாவது ஒரு கிணத்துல தூக்கி போட்டுடலாம், அங்கேருந்து அது ஏதாவது ஒரு விலங்கு வந்து தூக்கிட்டு போயிடட்டும் அப்படின்ட்டு திட்டம் போடுறாங்க.
இந்த திட்டத்தை சரியான முறையில் பயன்படுத்துறதுக்காக தன்னுடைய தந்தைக்கிட்ட போயிட்டு அவங்களுடைய மனசை மாற்ற ட்ரை பண்ணுறாங்க. அவங்களுடைய தந்தைகிட்ட போயிட்டு, ஏன் தந்தை எங்களை யூசுஃபோட விஷயத்தில் நம்ப மாட்டீங்க, எங்களை நம்புங்க, அவன் என்னுடைய சகோதரர் தானே, நாங்கள் எப்படி அவருக்கு தீங்கு நினைப்போம் அப்படின்னு மனசை மாற்றுறாங்க. எங்கள் கூட நீங்கள் காட்டுக்கு அனுப்பிச்சி வைங்க, நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒன்றா விளையாண்டுட்டு அங்கே உள்ள பழங்களெல்லாம் சாப்பிட்டுட்டு நாங்கள் திரும்பி வரோம் அப்படின்ட்டு சொல்ல யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே ரொம்ப பயமாக இருக்குது, ரொம்ப கவலைப்படுறாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஓநாய்கள் அவரை தூக்கிட்டு போயிட்டா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு இவங்கக்கிட்ட யாக்கூப் அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ இவங்க பத்து பேரும் சொல்கிறாங்க, நாங்கள் எல்லாரும் இருக்கும்போது எப்படி ஓநாயை தூக்கிட்டு போக விடுவோம், நாங்கள் பாதுகாப்பாக பார்த்துக்குறோம், எங்கள் கூட அனுப்பிச்சி வைங்க அப்படின்னு பேசி அவங்க மனசை மாற்றிடுறாங்க. யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவங்களும் சகோதரர்கள் எல்லாரும் அன்பாக ஒன்று சேர்ந்தா நல்லது தான் அப்படின்னு எண்ணி அவங்க கூட இவங்க அனுப்பிச்சி வைக்கிறாங்க. இவங்க பத்து பேரும் போட்ட திட்டத்தின்படி அவரை அழைச்சிட்டு போய் ஒரு பாலடைஞ்ச கிணத்துல தள்ளி விட்டுட்டு வந்துடுறாங்க. வந்து தன்னுடைய தந்தை இடத்துல அழுதுகிட்டே நடிக்கிறாங்க. நாங்கள் எல்லாரும் ஒன்றா விளையாண்டுக்கிட்டு இருந்தோம், அப்போது ஓநாய்கள் வந்து யூசுஃபை அடித்து தின்னுட்டு போயிடுச்சு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. நீங்கள் எங்களை நம்ப மாட்டீங்க அப்படின்ட்டு தெரியும், அதனால தான் நாங்கள் ரத்தம் படிஞ்ச இந்த சட்டையை எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படின்ட்டு ஏதோ ஒரு பொய்யான ரத்தத்தை அந்த சட்டையில் தடவி எடுத்துகிட்டு வந்து காட்டுறாங்க. அந்த சட்டையை யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவங்க பார்த்துட்டு ஓநாய்கள் அடித்து சாப்பிட்டதுக்கான தடயமே இல்லை, சட்டை புதுசு மாதிரி இருக்குது அப்படின்ட்டு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு, நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் எல்லாமே பொய்யினும் உங்கள் மனசில் இருக்கக்கூடிய தீய எண்ணம் இந்த ஒரு விஷயத்தில் எனக்கு காட்டி கொடுத்துருச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த விஷயத்துக்கு நான் பொறுமையாக தான் இருக்க போகிறேன், யூசுஃபுக்கு அல்லாஹ்வே போதுமானவன், அவனிடமே நான் பாதுகாவல் தேடுகிறேன், அவனிடமே நான் உதவி தேடுகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் அந்த கிணத்து பக்கம் பயணம் செஞ்சுட்டு இருந்த ஒரு சில பேர் வந்து அந்த கிணத்துக்குள்ளே தண்ணி எடுக்கிறதுக்கு வராங்க. அப்போ வாளியை உள்ளே விடுறாங்க. யூசுப் அலைஹி வஸல்லம் அந்த வாளியை பிடிச்சிக்கிட்டே மேலே வந்துடுறாங்க. யூசுப் அலைஹி வஸல்லம் அவங்க பார்த்துட்டு ஒரு அழகான சிறுவன் கிடைச்சிட்டான் அப்படின்னு சந்தோஷப்பட்டு இவனால் நமக்கு பலன் இருக்குன்னு நினச்சி எகிப்து நாட்டு மந்திரி கிட்ட யூசுப் அவர்களை விற்றுட்டாங்க. அந்த மந்திரி தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிட்டு மனைவி இடத்துல இவன் இருக்கக்கூடிய இடத்த பத்திரமா பார்த்துக்கோ, இவனால் நமக்கு பலன் இருக்குது, அப்படி இல்லைன்னா இவனை நம்ம மகனாவே வளர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. யூசுப் அலைஹி வஸல்லம் அவங்களும் மந்திரியோட வீட்டிலே வளர்ந்து வராங்க. அவங்க சின்ன வயசுலேயே ரொம்ப அழகானவராக இருந்தனால இப்போ பருவ வயதாகி இன்னும் அழகானவராக வந்து மாறிடுறாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா, ஒரு பெண் வந்து அந்த யூசுப் நபியை பார்த்தாங்க அப்படின்னா அழகில் மயங்கிடுவாங்க. அந்த அளவுக்கு யூசுப் அலைஹி வஸல்லம் அவங்க ரொம்ப அழகானவராக இருந்திருக்காங்க. அப்போது தன்னுடைய மந்திரியோட எஜமானரோட மனைவி வந்து ஜுலைஹா அப்படிங்கிற பெண் யூசுப் அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அழகில் மயங்கி காதல் வசப்படுறாங்க.
யூசுஃபை எப்படியாவது அடைஞ்சிடணும் அப்படின்னு பல வகையில் முயற்சி செய்கிறாங்க. ஒரு நாள் தன்னுடைய கணவன் இல்லாத நேரமாக பார்த்து எல்லா கதவுகளையும் மூடிட்டு யூசுப் அவர்களை தன் இடத்துல வந்து கூப்பிடுறாங்க. அப்போ யூசுப் நபி அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அல்லாஹ் இந்த விஷயத்துலேருந்து என்னை பாதுகாக்க வேண்டும். என்னுடைய எஜமான் என்னை ரொம்ப நல்ல முறையில் கண்ணியமான முறையில் பார்த்துக்கிட்டு வராரு. நான் எப்படி அவருக்கு துரோகம் செய்ய முடியும்? அப்படி நான் துரோகம் செஞ்சேன் அப்படின்னா நான் அநியாயக்காரனாக ஆயிடுவேன். அநியாயக்காரர்கள் ஒருபோதும் வெற்றி அடைய மாட்டார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. யூசுப் நபி அலைஹி வஸல்லம் அவங்கள போலவே அந்த ஜுலைஹா அப்படிங்கிற பெண்ணும் ரொம்ப அழகானவங்க. ஆனால் அல்லாஹ் மேலே இருந்த பயத்தினால யூசுப் நபி அலைஹி வஸல்லம் அவங்க யாரும் இல்லாத சமயத்தில் கூட அந்த தவறை பண்ண மறுத்துட்டாங்க. அப்போது ஜுலைஹா அப்படிங்கிற பெண் வந்து யூசுப் கிட்ட சொல்கிறாங்க, நான் சொல்கிற விஷயத்த நீ மறுத்த அப்படின்னா உன் மேலே நான் பழி போட்டுருவேன், நீ தான் என் மேலே ஆசைப்பட்ட அப்படின்னு நான் பழி போட்டுருவேன், அதை எல்லாரும் நம்பிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. யூசுப் அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரே குழப்பமாக இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல. ஏதோ ஒரு பொய் சொல்லி அங்கேருந்து தப்பிக்க முயற்சி பண்ணி ஓடுறாரு. அப்போது அந்த ஜுலைஹாங்கிற பெண்ணும் பின்னாடியே துரத்திக்கிட்டு போயிடா போகிறாங்க. அப்போது யூசுப் நபி அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சட்டையை பின்புறமாக பிடிச்சி இழுக்க சட்டை கிழிஞ்சிடுது. கதவை திறக்கிறாங்க. தன்னுடைய கணவரும் வந்துடுறாரு. தன்னுடைய கணவர்கிட்ட யூசுப் மேலே பழி சுமத்தி, உங்களுடைய மனைவியை தவறான செயலுக்கு அழைச்ச இந்த இளைஞனை என்ன செய்ய போகிறீங்க? சிறை தண்டனை கொடுக்க போகிறீங்களா இல்லை துன்புறுத்தும் தண்டனை கொடுக்க போகிறீங்களா அப்படின்ட்டு கேட்குறாங்க. உடனே யூசுப் அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இந்த பெண் தான் என்னை இந்த செயலுக்கு அழைச்சாங்க, வற்புறுத்துறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது யூசுப் நபி அலைஹி வஸல்லம் அவங்களுக்காக ஒரு குழந்தை வந்து பேச வருது. அல்லாஹ் மூன்று குழந்தைகளை தொட்டில இருக்கும்போதே பேச வச்சான் அப்படின்னு குர்ஆனில் சொல்கிறான். அதில் ஒரு குழந்தை தான் யூசுப் அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சாதகமாக பேச வருது. இந்த பெண் சொல்லக்கூடிய விஷயம் உண்மையாக இருந்தது அப்படின்னா அந்த இளைஞரோட சட்டை வந்து முன்புறமாக கிழிஞ்சிருக்கணும். இந்த இந்த பெண் சொல்லக்கூடிய விஷயம் பொய்யா இருந்தது அப்படின்னா இந்த இளைஞரோட சட்டை பின்புறமாக கிழிஞ்சிருக்கணும் அப்படின்னு அந்த குழந்தை வந்து சொல்லுது. அப்போ அந்த குழந்தை போயிட்டு அந்த இளைஞரோட சட்டையை பார்க்கும்போது பின்புறமாக தான் கிழிஞ்சிருக்கு. அப்போ இந்த பெண்ணிடத்துல தான் தப்பு இருக்குன்னு சொல்லி எஜமான் கன்ஃபார்ம் பண்ணிடுறாரு. அப்போது அந்த எஜமான் வந்து தன்னுடைய மனைவி இடத்துல சொல்கிறாரு, நீ பெரிய பாவச் செயல் பண்ணிட்ட, நீ அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லிடுறாரு. என்ன ஆனாலும் அந்த சுலைஹாங்கிற பெண்ணுக்கு யூசுப் மேலே இருக்கக்கூடிய காதல் வந்து கொஞ்சம் கூட குறையவே இல்லை, இன்னும் வந்து அதிகமாக இருக்க, அவர் அடைஞ்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி முடிவில் இருக்காங்க.
அப்போ வந்து இந்த விஷயம் வந்து தன்னுடைய அடிமை மேலே ம எஜமானோட மனைவி வந்து காதல் கொண்டுட்டாங்க அப்படின்னு ஊருக்குள்ளே இந்த விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாக கசிய ஆரம்பிக்குது. மக்கள்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஒரு நாள் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு அந்த பெண் அங்கே இந்த ஊரில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாரையும் விருந்துக்காக அழைக்கிறாங்க. விருந்துக்கு அழைச்ச அந்த பெண்கள் கையில் எல்லாருக்கிட்டேயும் ஒரு பழத்தையும் ஒரு கத்தியையும் கொடுக்குறாங்க. கொடுத்து யூசுப் நபி அவங்கள யதார்த்தமாக அவங்க முன்னாடி நடந்து போக சொல்கிறாங்க. யூசுப் நபி அவங்களும் அந்த பெண்கள் முன்னாடி நடந்து வராங்க. அந்த பெண்கள் எல்லாரும் பார்த்து யூசுஃபோட அழகுல மயங்கி பழத்தை நறுக்கிறதுக்கு பதிலாக தன்னுடைய கைகளை நறுக்கிக்கிறாங்க. இந்த பெண்ணிடத்துல வந்து இந்த பெண்கள் எல்லாரும் சொல்கிறாங்க, இவ்வளவு அழகாக இருக்கக்கூடிய இந்த மனிதர் வந்து ஒரு சாதாரண மனிதராக இருக்க முடியாது, ஒரு மலக்காகத்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்ல ஜுலைஹா வந்து சொல்கிறாங்க, நீங்கள் யாரை வச்சு என்னை இழிவுபடுத்தி பேசுனீங்களோ அவர் தான் இந்த அடிமை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு கணம் யூசுஃபோட அழகை பார்த்ததுக்கே அழகுல மயங்கி உங்களை கைகளை வெட்டிக்கிட்டீங்க. ஆனால் நான் அவரை ஒவ்வொரு டைமும் நான் பார்த்துட்ருக்கேன், இங்கேயே தான் நான் இருக்கேன், அப்போது எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பதிலளிக்கிறாங்க. அப்போ சொல்கிறாங்க, நான் தான் வந்து யூசுஃப் மேலே ஆசைப்பட்டேன், நான் தான் காதல் வசப்பட்டேன். ஆனால் அவர் வந்து ரொம்பவே மன உறுதியோடு தான் இருந்தார். ஆனால் ஒரு நாள் என்னுடைய ஆசைக்கு அவர் இணங்கலை அப்படின்னா கண்டிப்பாக நான் அவரை வந்து சிறையில் பிடிச்சு கொடுத்துருவேன், இல்லாட்டி இழிவானவர்களை ஒருவராக நான் ஆக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே யூசுப் அலைஹி வஸல்லம் அவங்க போயிட்டு அல்லாஹ்கிட்ட துவா செய்கிறாங்க, யா அல்லாஹ், இந்த ஒரு தவறான செயலை செய்வதற்கு எனக்கு சிறை தண்டனையே மேல் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த பெண் சொன்ன விஷயத்தை மறுத்தனால யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறையில் வந்து அடைக்கப்படுறாங்க. அதன் பிறகு யூசுப் அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில் என்ன நடந்துச்சு அப்படின்னு நம்ம பகுதி இரண்டில் வந்து பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இன்னும் நீங்கள் Ramiz View சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.